Hi, this RK. எல்லாரும் எப்படிங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்களா நல்லா இருக்கேன் நம்புறேன். ரைட்டு, இதை சொன்னாலே என்ற பொண்டாட்டிக்கு சிரிப்பு வந்துடும். ஏமா சிரிச்சு எப்போ மாமா?
ஒண்ணும் இல்லைங்க.
இல்லை, காரணம் சொல்ல, எதுக்கு சிரிச்ச?
ஒண்ணும் இல்ல, சும்மா சிரிக்க கூடாதா?
சிரிக்கலாம், ஆனால் இவ்வளோ நேரம் சும்மா தான் நான் இன்ட்ரோ கொடுக்க மாட்டேன் சிரிக்கிறதுக்கு.
அப்புறம் என்ன? அது உங்க பேரை கேட்டோன்னு அப்படியே உள்ள இருந்து சிரிப்பு, சந்தோஷம் அப்படியே பொங்குது.
ஐயோ சரி, பொங்குது. இங்கே வேறு ஒத்தால உட்காந்து தின்னுக்கிட்டு இருக்க. Right, okay.
இல்ல, இவங்க தான் மொத்தமா சாப்பிட்டு வச்சாங்க, நான் கொஞ்சோண்டு தான் சாப்பிட்டேன்.
ஏமாத்தாத. இப்போ வந்து என்ன நடக்கு அப்படின்னா, ரொம்ப நாள் கேட்டுட்டு இருந்தீங்கல்ல, யாரு உங்க ஒய்ஃபோட வீட்டில் யாரெல்லாம் இருக்கா என்ன ஏதுன்னு கேட்டீங்களா? அதில் வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமான மெம்பர்ஸ்லாம் இன்னைக்கு வந்திருக்காங்க.
முக்கியமான தலைக்கட்டே உங்க வீட்டுல இருக்கு.
யாருப்பா அது?
எங்க அப்பா.
நான் சொல்றது வந்து பார்த்து அப்படின்னு வச்சுக்கோங்க.
அப்புறம் அப்ப சொல்லிட்டா, அப்போ எப்பா முக்கியமான ஆள் வந்திருக்காங்கன்னு சொல்றாங்கப்பா, நீங்க இல்ல, ஆனா அப்படி சொல்றாங்க, அப்ப என்ன அர்த்தம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டா.
எங்க மாமா வந்து கொஞ்சம் பிஸியா இருக்கனால இருக்காங்க. ஸோ வந்து இப்போ யாரெல்லாம் வந்திருக்காங்க அப்படின்னா, எங்க அத்தை வந்திருக்காங்க ஊர்ல இருந்து.
நல்லா பாத்துக்கோங்க, எல்லாரும் வந்திருந்தாங்க. ஃபர்ஸ்ட் டைம் இன்ட்ரோ கொடுக்கல இவங்க.
அது வந்து அன்னைக்கு கொஞ்சம்
பிஸி ஆயிட்டாங்க ஊர் சுத்துறதுல. நல்லா அப்படியே ஒரு 3 நாள் தூங்காம ஊர் சுத்தி பிஸி ஆயிட்டு இன்ட்ரோ கொடுக்காம. இப்போ எங்க அம்மா, எங்க சித்தி, எங்க சித்தப்பா வந்திருக்காங்க.
3 அத்தைகள் ஒரு மாமாக்கள் வந்திருக்காங்க. மெயினா மாமா வந்திருக்காங்க.
மாமாக்கள்.
ஸோ அவையே தான் இன்னைக்கு வந்து அப்படியே ஒரு கலகலகலன்ட்டு எல்லாரும் சேர்ந்து இருந்து பிரியாணி வேற கிண்ட போகிறோம். ஸோ யார் யார் அப்படின்னு இன்ட்ரோ கொடுக்குறோம்.
நான் ஏதாவது உதவி பண்ணட்டுமா?
நீ உதவி பண்ணாம இருக்கிறதே பெரிய உதவி
நீ சும்மா இரு, ஒண்ணும் வேண்டாம்.
பத்தியா?
அதான் எங்களுக்கு பெரிய உதவி.
உதவி உதவி பத்தியா? ஏதோ ஒரு ஹாய் சொல்லுங்க.
ஹாய்.
ஆமா, இது வந்து அத்தை செபியோட அம்மா. இது வந்து இவங்க அத்தை. இவங்க ரெண்டாவது அத்தை யாரு? எனக்கு ரெண்டாவது அத்தை இவங்க தான் ரெண்டாவது அத்தை. ஹாய்.
மூணாவது அக்கா சொல்லு.
மூணாவது அத்தை. ஃபர்ஸ்ட் அத்தை, இரண்டாவது அத்தை, மூன்றாவது அத்தை.
கை காமி ஹாய் சொல்லு.
ஆமா, ஹாய்.
ஹாய். என்னோட அத்தை கனடால இருக்காங்க.
ஆமா ஆமா, என்னூர் அத்தை கனடாவில் இருக்காங்க. அவங்க வந்து கூடிய சீக்கிரம்.
கொஞ்சம் எங்க அத்தை
எங்க அத்தை மாடர்ன் அத்தை, அதனால அவங்க அடுத்து வருவாங்க. அப்போ அவங்கள பார்க்கலாம். சரி, மாமா ஆல்ரெடி என்ன கூடாது. மாமா வெட்டுற வெட்டல இன்னைக்கு தேங்காய்லாம் தெறிக்க போகுது
சின்ன பொண்ணுக்காக சின்ன பொண்ணு ஹஸ்பண்ட்.
மாமா. ஆமா, எங்க அத்தை 3 பேருக்கு என்ற பிரியாணில அவ்வளவுதான். சென்னை ஊரே வந்து பிரியாணி கேட்க போகுது. எங்களுக்கு ஒரு பீஸ் கொடுங்க, எங்களுக்கு கொஞ்சம் சோறு கொடுங்க அப்படின்ட்டு.
ஒரு உண்மை தெரியுமா?
எப்ப எங்களை விட்டுருக்க போக வீடியோக்கு ஒரு லைக்
ஆ
ஃபர்ஸ்ட் டைம் பிரியாணி செய்யறது வந்து எங்க சித்தி தான்.
போடுறதே
எங்க சித்தி தான் எங்க அம்மாக்கே பிரியாணி செய்ய சொல்லி
ஆ
ஆமா
கொடுத்தாங்க.
ஆமா, அதாவது எங்க அத்தை வந்து மும்பையில இருந்தாங்க. அதனால மும்பை ஸ்பெஷல் பிரியாணி. என்னத்த
ஆமா ஆமா,
ஆமா
அப்படிதானே?
உண்மையாதான்.
ஆமா.
ம் ம்
சூப்பரா பண்ணுவா தெரியுங்களா? பிரியாணினாலே எங்க செல்வம் தான்.
மிளகா வெட்டதுலேருந்து தெரியுது. பிரியாணி ஆரம்பிக்க முன்னாடி இங்க வந்து பொரிச்சிட்டு இருக்கா. ஓ, அங்க விசில் அடிச்சுட்டு இருக்குல்ல, போ
ஆமா, எங்க ஐயா, அங்க எப்படி மருமகனை போக முடியும்?
பக்கத்து வீட்டுல.
வாசம் வந்துரும் முக்கியமா.
இப்ப நம்ம செய்யறத பார்த்து எல்லாரும் இங்க வருவாங்க. ஆமா, அத்தை பெரட்டுற பெரட்டல.
வருவாங்க, அதுதான் சரி. ஆமா, சூப்பர்.
3 அத்தையும் வரிசையா நிக்காத பாத்தீங்களா?
என்ற அம்மா, என்ற முதல் சித்தி, என்ற ரெண்டாவது சித்தி, சித்தப்பா.
ஆமா, மாமா தனி அங்க ஒரு தனியா நின்று வெட்ட விட்டு இருக்காங்க.
ரெண்டு மாமா தப்பிச்சிட்டாங்க.
மாஸ்டர், எங்களுக்கெல்லாம் மாஸ்டர்.
மாஸ்டர், எங்க மாஸ்டர் பாரு.
யாரும் பக்கம் துண்டு போட்டு விட்டது.
ம் துண்டு.
அதேதான்.
நீ என்னம்மா பண்ணிக்கிட்டு இருக்க?
மேற்பார்வை.
மேற்பார்வை ஐயால.
ஆமா. சரி, ஓகே, இது அப்படியே இருக்கட்டும்.
ம் இது ஓகே. உங்க அப்பா எப்படி கூடுவோம் எல்லாத்தையும்?
எங்க அப்பாவா?
ஆ.
எங்க அப்பா என்னைய மூத்த பொண்ணுன்னு கூடுவாங்க.
ஆ.
அவ பெமிலாவை நடு பொண்ணுன்னு சொல்லுவாங்க.
ம் ம் ஆ.
செல்வாவா பேரு சின்ன பொண்ணுன்னு சொல்லுவாங்க.
நல்ல கிண்டல்.
அப்ப எங்க சின்ன
பெப்பி பெமிலா செல்வம்பாங்க.
அப்படியா? அப்ப சின்னது ரொம்ப செல்லமா வளர்ந்தாவளோ?
ஆமா, அதானே சின்ன பொண்ணுன்னு
அப்படியா?
அம்மா
சொல்லுதான்.
ஆஹா.
சின்ன பொண்ணு சின்ன பொண்ணு செல்லமா மாடர்னா வளர்ந்த பொண்ணுங்க.
ஆ, ஆமா, சரி.
ஆஹா.
அவங்க தான் உழைச்சு விட்டாங்க.
நான் எங்க இப்படி கையை வைக்கிறதுக்குள்ள உடஞ்சா நான் என்ன பண்ணட்டு?
இந்த பாருங்கம்மா.
ஆமா, உடஞ்சிட்டு.
பிள்ளைய எப்படி பண்ணாருங்க?
அப்ப இப்படி பண்ணட்டுமா? வழக்கமாக நம்ம ஸ்பாட்டில் வச்சு தான் அன்றைக்கி வந்து பண்ண போகிறோம். ஸோ அவங்க உள்ள எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு அப்படியே கொண்டு வந்து இங்கே வச்சு ஸ்டார்ட் பண்ண வேண்டியதான்.
இது தெரியுமா இஞ்சி புளி.
பிரியாணிக்கு தேவையான அத்தனையும் ரெடி ஆகிட்டு இருக்கு. இன்னும் ஒரு அரை மணி நேரத்தில் பிரியாணி கிடச்சிரும்.
ம்.
என்னது?
சூப்பர் சூப்பர்.
ம் சூப்பர். இங்கே என்ன நடக்கு?
தயிர் போட்டு பண்ணிட்டு இருக்கோம். தயிர் உப்பு.
தயிர் உப்பு இது போட்டு ஊற வச்சுட்டு அந்த தூக்கி உள்ளே போட்ட வேண்டியதானோ?
ஆமா,
ஆமாம், பிரியாணின்ற பிளான் பண்ணிட்டு இருக்காத.
ஆமா ஆமா.
யாருக்குமா சீர் கொண்டு போறீங்க?
ஏன் ஆத்துக்காரு.
ஆத்துக்காரருக்கு சீரா?
சரி, அங்க பாருங்க, எங்க சித்தி அடுப்பு பத்த வைக்க போறாங்க.
நான் இருங்க வரேன். திறந்தாச்சா?
லைட்டா
ஆ, அடிச்சு விடுங்க. தள்ளி.
உங்களை.
ஒன்றும் இல்லை. வைக்க
பல்லாரி தக்காளி.
பல்லாரி தக்காளி.
ஆமா, பிரியாணி.
ஆஹா. ஆ, சின்னத்தை ஏதோ யோசிச்சுட்டு இருக்காவ. என்ன யோசிச்சுட்டு இருக்கிய?
இஞ்சி.
இஞ்சி கான், இஞ்சி கையில தானே வச்சிருக்கிய? என்ன?
பாப்பட்டிலோ.
நான் எங்க ஆஃப் பண்ணேன்?
எரி எரி எரி. ம்.
இருங்க. ஆ, வாங்க.
ஆ, ஓகே.
இல்லை மக்கா.
எனக்கு சென்ட்ரா வைக்க தெரியாது, யாராவது பாருங்க சென்ட்ரா.
ம்.
நல்ல வேகம்ல, வேகத்துல எரியும்ல.
ஆமா.
எண்ணெய் ஊத்துங்க.
இருக்கலாமோ?
ஆ, ஒன்றும் ஆகாது.
போதும் ரொம்ப.
பசக்குது தானே.
ஏமோ அப்படி சாப்பிடுறதுல அப்படி
ஆமா. ம்.
ம்.
உரைப்பா வரணும்.
ஓகே, வந்துடும் வந்துடும்.
உனக்கு உரப்புக்கு எட்டி பாரு, எட்டி பாரு உரப்பு. ம். நீங்க என்ன ஸ்டார்ட் பண்ணிட்டாவே?
ஆமா, இப்போ பிரியாணி செய்ய போறோம்.
ஆமா,
ஓகே.
அவ்வளோதான்.
அது நல்ல கபகபான எரியும்.
ஆமா, ஸ்பீடாக எரியும் வந்துக்குவாங்க.
ஆமா.
நான் குறைச்சி வைப்பேன்.
ம்.
ரொம்ப நேரம் நிற்க முடியாது.
அதெல்லாம் நின்று பண்ணிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அம்மாடி.
அத்தை, எதுவும் பிரச்சனைனா பேசி தீர்த்துக்கலாம்.
சும்மா போடுங்கம்மா.
சும்மா போடணுமா?
எப்படி பேசி தீர்க்க முடியும்? சிலதெல்லாம் தீர்த்துட்டு தான் பண்றது.
கருவேப்பிலை இல்லைங்க.
என்ன அடி?
போடக்கூடாது. அதை போடக்கூடாது.
அது என்ன சொல்லுன்னு கேட்டீங்களா?
என்ன சொன்னா?
தீர்த்துட்டு தான் பேசணுமா என்ன?
எப்படி அப்படி சொல்லாதட்டி.
இப்படி சொல்லலாமா நீ?
அம்மா, நான் அப்படி சொல்லுவேனாமா?
என் மருமகனை இப்படி சொல்லுவியா நீ?
நீ தான் இப்ப சொன்ன. ஒரு வெங்காயம், வெங்காயம் சொல்லு, வெங்காயம் வெங்காயம் போட்டிருக்கு பாத்தியா?
ஏன் உங்க யாரோ கூப்பிடுறாங்க.
வெங்காயம் போட்டிருக்கு, அதை சொன்னேன். ஒரு பெரிய கரண்டியா இருந்தா நல்லா இருக்கும்ல தான் கொஞ்சம்.
ஆமா பத்திலா.
நம்ம பிளான் பண்ணோம். பிரியாணி கொடுத்ததுக்கா?
ஆமா.
பிரியாணிக்கு தேங்காய் பால் ஊற்றுவாங்களா?
ஆமா, டேஸ்டா வரும்ல.
சே, அப்படியா? மும்பை ஸ்டைலா இது?
இல்லை இல்லை, நம்ம ஊர் ஸ்டைல் தான்.
நம் ஆஹா.
நம்ம சட்டி நான் துணி எடுத்துட்டு வரேன்னு.
ஆ
அது ஆமா, நல்லா பிடிக்கும் உடனே இது.
குறைக்குமாமா என்ன கொஞ்சம்?
வேண்டாம், இருக்கட்ல, அப்பதான் வேவும். கூட தக்காளி போடணும். நீ உட்காரு, நீ உட்காரு, நீ உட்காரு, நீ உட்காரு தாய்.
நீ உட்காருமா ஏம்மா, நீ உட்காருமா ஏம்மா, ஏம்மா உட்காருமா நீ.
நீங்களாம் எங்க அம்மா என்னைக்கா நீங்க என்ன இப்படி உட்காரு உட்காரு
யார் நானு?
சொல்லியிருக்கீங்க. ஆமா.
வெளியே கொஞ்சம் வச்சு பண்ணால் கொஞ்சம் இந்த வெக்கம் இல்லாமல் இருக்கும் கொஞ்சம்.
ஆமா
ஆனால் அந்த வெயில் கொஞ்சம் தாந்துச்சுன்னா நல்லா இருக்கும் இன்னும்.
ஆமா, எப்போது
அப்ப எப்படி சாயங்காலம் பிரியாணி பண்ணுவோமா? ஆஃப் பண்ணி வச்சுட்டு?
ஆ, சாயங்காலம் பண்ணுவோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. கஞ்சி இருக்கு, நான் என் பாட்டுக்கு குடிச்சிட்டு படுத்துருவேன்.
அப்போ பிரியாணியில் கை கூடாது.
ஆஹா, எனக்காண்டி தான் பிரியாணி பண்றாங்க எல்லாரும்.
அப்புறம் எப்படி சொல்ல நீ பொய்யால?
சாயங்காலம் பண்ணா நைட்டு சாப்பிடுவேன்.
ம், சாப்பிடு உட்காந்து. நீ சாப்பிடுமா, சட்டியாக இறக்கி முன்னாடி வச்சு தான் உம்பாடு உட்காந்து சாப்பிடு. சுற்றுரும் பார்த்துக்க.
கொஞ்சம் நல்லா வச கலர் மாறணும்.
உள்ளங்க தேங்காய் பால்.
தேங்காய் பால் எடுத்துருக்காங்க.
ம் ம் பிரியாணிக்கு தேங்காய் பால். ஏன்னா தக்காளி
அண்ணாச்சி
அது அங்கே இருக்கு, எனக்குன்னு தெரியும். ஹெல்ப் பண்ணுறது போயிட்டு சும்மா ஓரமாக நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருக்கேன்.
அதான் சூடுங்க.
ஏய், வராவ சின்னத்த வராவ.
வராங்க.
கப்பல் கப்பல் வராங்க.
கப்பல் கப்பல்.
கப்பல்
சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு மாமியாரு.
சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு மாமியார். அதா ஏன் கப்பலு?
கப்பல். அவங்க ரெண்டு பேரும் தானே ஜோடியா இருந்திருக்காங்க.
ஓ couple, okay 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 okay.
கப்பல்
அதுல என்ன
பாத்தீங்களா?
ஓ என்ன வேணும் அவைய எக்ஸ்பீரியன்ஸ் நிறைய பார்த்த உடனே சொல்லியிருந்தா அவளை.
வியாபனுக்கா கொஞ்சம் சொன்ன பிறகு நான் இல்ல, ஒண்ணுமே தெரியாதுன்னு நினைக்காத.
ஆ
கலர் வரணும்,
பாத்துக்கிடுங்க.
சரி ரைட்டு.
சிவப்பு கலர்ல வரணும்.
ஆ
சோப்பா வந்துருமா சீக்கிரத்துல? நீங்க ஃபர்ஸ்டே சொல்லிட்டியே.
தக்காளி
போதுமா? என்ன கொஞ்சம் ஊத்துறியா?
போதும் போதும் போதும்.
இல்ல இல்ல, அது தக்காளியில இப்ப நல்லா வந்துட்டு தான் இருக்கு.
ஏன் மூணு பேரும் கன்ஃபியூஷன்லேயே பார்க்குறீங்க?
இல்ல இல்ல, போதும் தானே சொல்றேன்.
உனக்கு தெரியாதா?
ரொம்ப கிண்டல் பண்ணாங்க. செம்மையா கிண்டி தருவோம்.
ம். அடுப்பு எரியுதான்னு பாருங்க.
எரியுது. நடுப்புல அப்படி
அத்தை தான் ஒவ்வொன்றா ஜம்முன்னு தூக்கிட்டு வராங்க.
மாட்டி அப்படி சொல்லாதீங்க டீ. எப்போ குறைச்சி விட்டாலும் எப்போ வேகும்.
ம். போடுங்க, பார்த்துக்கலாம்.
திறங்க.
ம்.
நடுவர் சரியில்லை.
நல்லா போட்டிருக்கீங்களா போடலையான்னு கேட்டதான் நடுவர்.
ஆமா, சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்க.
நீங்க வேற இப்பவுமே நடுவர் தீ நல்லா எரியுதா எரியலன்னு கேட்கணுமோ?
ம். பிரமாதமா எரியுது அப்படிங்கணும்.
போடு போடு.
போடு, போடு. டயர்டாயிட்டேன் போனா. நம்மளாம் டம்மி.
தம்பி.
ஒதுக்கிடுங்க.
இந்த பெருமக்கா இப்படி போடலாம். அது அப்படியும் போட மாட்டேன்.
ஐயையோ.
என்ன ரொம்ப தான்.
மாமா நினைக்காத இன்னைக்கு பிரியாணி வந்துரும் அப்படின்ட்டு.
வரும் வரும், கொஞ்சம் லேட்டா வரும், டேஸ்டா வரும்,
ம்.
என்னது அவன் மிச்சம் வச்சிட்டா?
எம்மியா இருக்கும்.
உப்பு எவ்வளவு போட்டிருக்குன்னு கேட்காங்க.
உப்பு போதுமான அளவு.
உப்பு யாருக்குமே தெரியாது. சும்மா நம்ம தான் லைட்டா அப்படியே நக்கி நக்கி பாத்துக்கணும். உப்பு பத்துமா பத்துமா.
எனக்கு தெரியும். பிஞ்சு கையினா வெள்ளரிக்காய் போட்டு கடிக்க வேண்டியதான் இதெல்லாம்.
அடுத்து உள்ள மருமகனை.
கட்டாயம்.
ரொம்ப கூட்டி தான் வைக்கணும்.
அவ்வளவுதான்.
அது மாதிரி என்ன இருக்கா?
இந்தா.
பாத்தியா?
அணைஞ்சிட்டோ? அணைஞ்சிட்டு.
லைட்டா ஃபர்ஸ்ட் பிதுக்கி விடு, அப்படியே அந்த பழம் வெளியே போயிடும். விட்டு சும்மா ஒண்ணும் தெரியாது செப்பு குக்குன்றது.
எட்டி அவங்களாம் எல்லாம் செஞ்ச மாதிரி அரை போதும்.
ஆமா தெரியுது கஷ்டம்.
தக்காளி வெட்டியா?
சாமி இங்க வேட்டை போயிட்டு வருதா?
ஆமாம், செஃப் இப்போ நான் சமைக்க போகிறேன்.
செஃப் செஃப்னு சொல்ற ஒரு ஆளும் சமைக்காது. சொல்லக்கூடாது இல்லையா என்னது? ம்.
போல.
என்ன ஐயோ அம்மா ஷோ வர்றா.
தங்க பிள்ளைலாது எவ்வளவு செல்லமா வளர்த்து உங்களுக்கு கட்டி தந்திருக்கேன் தெரியுமா?
அப்புறம் நான் மட்டும் என்ன குள்ளமா வச்சிருக்கேன், செல்லமா வச்சிருக்கேன்.
ஆஹா, செல்லம்
என்னடி அதானே வாய் வர முடியுது பாரு.
பாசம் தங்கம்.
ஆமா.
அட பாவி, சொல்லதுக்குள்ள சொல்லுவான்னு பார்த்தா எப்படி சொல்லுதாளே செவி.
என் பாசக்கார பிள்ளை தெரியுமா?
ம்.
போடுங்க போடுங்க போடுங்க.
ஏமக்கா?
ஆமா, நீங்க பார்த்து போடுங்க.
கிண்டி விடுங்க.
கிண்டி கிண்டி விட யாராவதுங்க?
எவ்வளோ கிண்டு? தங்கச்சி கொஞ்சம் தள்ளி விடு. சின்ன பொண்ணு.
போடட்டு போடட்டு.
ம்
ஆமா, உடஞ்சிரும்ல.
சின்ன பொண்ணு அரிசி போட, நடுவில் பொண்ணு கிண்ட,
ம் நீங்க உட்காந்து பார்க்க.
பெரிய பொண்ணு
நாங்க அதை பார்க்க, வேடிக்கை பார்க்க.
ஆ
கை பிஞ்சு கை.
பிஞ்சு கை வேலை பார்த்துட்டு இருக்காங்க.
ஆமா.
எல்லாம் மருமகனுக்கு இன்னைக்கு டேஸ்ட்டாக பிரியாணி போட்டு கொடுக்கணும்.
ஆ சிரிக்க பின்னாடி மாம்ஸ் ஒரே சிரிப்பு.
இதுக்கு என்னமோ வேற லெவலா இருக்கும் பிரியாணி. சும்மா கிண்டல் பண்ணி சிரிக்காதீங்க.
மைனி, நான் அதுக்கெல்லாம் சிரிக்கவே இல்லை.
ஆ ஆ
திங்காமையே இருந்திருக்கேன். போட்டோ எடுக்க எடுக்க இங்க பாருங்க.
பத்தியலா எப்படி
இப்போ
அங்கிட்டு நம்ம
இல்லைன்னா ரெண்டே இதுல அள்ளி போட்டு தூரமே இருப்பா.
சே ரைட், இனி மூடி வச்சுட்டு விட்டோம் தானே வர பார்க்கணுமா?
ஆ இன்னும் மூடி வைங்க.
ம்
தொட்டில காமிச்சிருவோம். வேற அவ சொல்ல என்கிட்ட காமிச்சிருச்சு, எனக்கு உழைப்பு அப்படி தெரியும் அப்படின்னு.
என்ன தெரிஞ்சிச்சு?
ஆ பாருங்க. போதும் போதும்.
இவ்வளோ பிடிக்காத.
ஆ
பாத்திரம் அடி கனமா இல்லாம கீழே கொஞ்சம் லைட் வெயிட்டா இருக்குமா இருக்கும்.
என்னன்னு தெரியலம்மா, நம்ம வீட்டுல எப்படி பிடிக்க எல்லாம் செய்யுமா?
பாரு, இந்த மூக்குக்கு எல்லாம் வாசம் வருதுன்னு எங்களுக்கு வரக்கூடாதுலாம் கிடையாது, சரியா? எங்களுக்கு வரும்.
உங்களுக்கே வாசம் வந்துடுச்சான்னு கேட்டேன்.
எனக்கே வந்துட்டுனா அப்ப ஊருக்கே வந்துருங்க.
ஆமா,
அக்கா அது பாரு, பாருனா கரெக்டா இருக்குமா?
எனக்கு அதெல்லாம் தெரியாதா?
கரெக்டா இருக்கும்.
கரெக்டா இருக்கா? ஓகே.
ரொம்ப அதிகம் போடக்கூடாது. நீ பாரு செய்யுமா, போடணும்.
நான் கரும்பு தின்னதுல எனக்கு டேஸ்ட் தெரிய மாட்டேங்குமா.
அதுக்கே நக்கி பார்த்தேன்.
போடணும்னா லேசா போடுங்க. அப்பனா
அதான் நீங்க ஃபுல்லா அத்தை மாதிரி சமையல், அதனால செமையா தான் இருக்கும். மெயின் மாம்சு தான் வீடு.
தொடம்டேன் தொடம்டேன்ட்டு தொட்டுட்டியலப்பு.
கடைசியில
நீங்க பிடிக்க வச்சுட்டீங்களா? வேற என்ன
ஆமா, எங்க கை
தொட வச்சுட்டாவ.
போடுதாங்க இப்ப நிறைய இடத்துல.
தம்
கொஞ்ச நேரம் மேல வச்சு தம் போட்டா தம் போட்டு.
சொல்ல இருக்கு. கிச்சனுக்கு போயிருக்கான்னு பாத்தீங்களா?
ம் பேப்பர் வைப்பானுவ.
ஒரு நிமிஷம் அப்படி கொஞ்சம். ஓகே, ஆமா,
என்ன இதுக்கு மேல மூடி வைக்கணும்ல, அதெல்லாம் வந்துடும். ஒரு கால் மணி நேரம் அப்படியே இருந்தா போதும், சூப்பரா வந்துடும்.
மூடி ஏதாவது ஒரு சின்ன வெயிட் தூக்கி வைங்க.
பிரியாணி ரெடி.
ரெடி.
நீங்க ஒண்ணு போட்டு பாருங்க. நீங்க எங்க போலாம்? வெளில போக முடியாதா? போன இன்னைக்கு பண்ணலாம், நீ வா பண்ணுன்னு சொன்னான். நான் அதுதானே.
அட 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 அட.
முட்டை, சிக்கன், ஆமா பிரியாணி இருக்குமா?
முட்டை, சிக்கனு, இங்க ஒரு சைடு பிரியாணி. பாதி காணலையே.
பாத்தியாடா? அங்க இருக்கு, அங்க இருக்கு, அங்க கொண்டு வச்சிருக்கோம்.
சரி.
ஸ்பூன் கிடக்காமா?
ம்.
ஓகே வைங்க.
ஓகே வைங்க. ஆ.
பாட்டி.
பாட்டி வா வா வா.
செல்வம், அது ரெண்டு முட்டையெல்லாம்
சித்தி உங்களுக்கும் அம்மைக்கும் இலை ரெண்டு இலையுமா வேணுங்களா?
நான் எடுத்து தரேன். ஆ?
எனக்கு
ஏன் சாப்பிட முடியல?
உங்களுக்கு அது பிடிக்கல.
ஏன்?
போதுமா?
சாப்பிடுறியா?
நீ சாப்பிடும்போது நீ சாப்பிடுங்க.
இதில் ஒரு இலையே எடுத்துக்கலாம் சொல்ல இருக்குவாங்க.
இதான் சாப்பிடுவாங்களோ?
ஒன்று போதும் எனக்கு.
மருமகனுக்கு அச்சையா?
ம்.
ஆமா.
ஆமாம், சாப்பிடும்.
ஆ.
செபிக்கு தான் முடியும். என்னம்மா?
தெரியாது.
பேசுங்க பேசுங்க.
இல்ல, மூணு அத்தையும் செஞ்ச பிரியாணி. ஆனா அதிகமா எஃபர்ட் போடாது தெரியுமா?
ம்.
மாம்சு.
மாம்ஸ்.
நான் தட்டில் சாப்பிடுறேன், நீங்க சாப்பிடுங்க.
தம்பி சாப்பிடலா?
ம். நான் வந்து நீங்களும் டெஸ்ட் பாருங்க.
டெஸ்ட் பார்க்கணுமா? இல்ல, நல்லா தான் இருக்கு.
ம், எப்படி சொல்லிட்டீங்களே?
சொல்லுத.
நல்லா தான் இருக்குன்னு தெரியும் ராஜேஷ்.
ம்.
சாப்பிடுங்க. ம்,
எப்படி இருக்கு?
சூப்பராக இருக்கு.
சூப்பரா இருக்கு.
டேஸ்டோ டேஸ்ட்.
ஆமா, எல்லாரும் சேர்ந்து நின்று பண்ணதால டேஸ்ட் அமோகமா.
ஆமாம், செம்ம சூப்பர்.
ஆமா, அது இருக்கு. பாவம், அந்த கை வேற சுட்டு போச்சு.
பாதி இலையாட்ட எனக்கு. சரி போடா, அவ்வளோதான்.
ம்.
சரி, எடுத்துக்க.
என்னாச்சு அதுக்குள்ள?
ரெண்டு முட்டை இல்லை.
அதுதான். நன்றி.
ஏம்மா?
சிக்கன்லாம் கரெக்டாக வந்து.
ம்.
ஆ, நல்லா இருக்குது.
கரெக்டாக அந்த பக்கமாக வந்துருச்சு.
நல்ல டேஸ்டா இருக்கு. ரொம்ப நாள் கழிச்சு ஒரு நல்ல பிரியாணி சாப்பிட்ட மாதிரி இருக்கு.
ம். ஓகே, சாப்பிட்டு முடிச்சு நாங்கள் தூங்க போக போகிறோம்.
ஆமா, எனக்கு தூக்கம்.
ஆமாம், தூக்கம் வருது ஹெவியாக. வந்து மூணு அத்தைகளும் வந்து வேற லெவலில் சமைச்சு பிரியாணி சிக்கன்ட்டு போட்டு முடிச்சு விட்டார்.
எங்க என் மேற்பார்வையில சமைச்சாங்கங்க.
ஓம் மேற்பார்வையில், அதனால தான் நல்லா வந்திருக்கு. இது நம்புற மாதிரி எதுவும் கிடையாது.
ரெண்டு வாட்டி அடுப்பு ஆஃப் ஆச்சு, நான் தான் சொன்னேன்.
அத்தை இங்க என்ன சொல்ல பாருங்க, அவளோட மேற்பார்வையில சமைச்சதுனால தான் இன்னைக்கு வந்து நல்லா வந்திருக்கான் பிரியாணி.
உண்மையா கூட இருக்கும்.
பத்தியில நீ உடனே தட்டி எப்படி உடனே சால்றா தட்டிடுறீல எப்படி?
எங்களை பார்த்தாலே நல்லா இருக்கும். ஆ, ஐயா.
ஆ. சரிப்பா, இவங்க சொன்ன மாதிரி அதனால நல்லா வந்துச்சு. ரைட்டே, நல்லா சாப்பிட்டாச்சு. இனிமேல் நான் அப்படியே போயிட்டு ஆமாம், மூணு அத்தைமாரும் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கிண்டுன கிண்டலுக்கு, அதை கிண்டுனது மாம்சம் தான் நிறைய கிண்டுனவ, அது வேற விஷயம்.
ஆமா, ரொம்ப ரொம்ப பாசமா செஞ்சு கொடுத்தாங்க எங்களுக்கு ரொம்ப நாள் கழிச்சு.
அதனால் அன்பு பாசம் எல்லாத்தையும் சேர்த்து மொத்தமாக ஊற்றி இன்னைக்கு வந்து சமைச்சு கொடுத்துட்டாங்க. அதனால் இன்னைக்கு வந்து டேஸ்ட் வேறு லெவல். என்ன சாப்பிட்டு முடிச்சுட்டு ஒரு 1 ஹவர் ரெஸ்ட் எடுத்துட்டு அடுத்து எங்கேயாவது போனால் அதை அப்டேட் பண்ணுறேன், இல்லைன்னா அடுத்த வீடியோ போடுறேன். ஓகேவா? ரைட்டு, டாடா, ஆமாம், இன்னும் நம்ம நிறைய ஆட்கள் வரல. மெயின் பீஸ்கள் தான், மெயின் பீஸ் இல்லை, மெயின் கேரக்டர்லாம் நீங்கள் பார்த்துருக்கீங்க. ஓகே, மெயின் கேரக்டர் தான் நீங்கள் பார்த்துருக்கீங்க. இன்னும் மெயின் கேரக்டர்ஸ் நிறைய இருக்கிறாங்க. சப்போஸ் நீ அடுத்த மாதமோ அதுக்கு அடுத்த மாதம் ஊருக்கு போகும்போது மொத்தமாக எல்லாத்தையும் காட்டுதான். அதில் மொதல் பீஸ் இதுதான். இல்லை, என்ற பொண்டாட்டி நல்ல பொண்டாட்டி இன்னும். ஓ, என்ற ஜோதிக்க நீ
அந்த ஜோதிக்கணி.
சோதிக்க என்ற சம்சாரிக்கிறது என்ற சோதிக்கிறது அந்த மாதிரி மலையாளத்துல பேசணும்னா உடனே சோதிக்கணியா.
ஜோதிக்கனி யார் அந்த ஜோதிக்கனி?
நீ என்ற ஜோதிக்கிறியா, என்ற சோதிக்கிறியா அந்த மாதிரி.
சரி, நான் என்ன சோதிச்சவங்கள?
சோதிச்ச மீன்ஸ் இந்த மாதிரிலாம் சோதிக்கல, கேட்டு கேட்டு இதே பெரிய சோதனை. Right, okay, tata, bye bye, see you, love you.
நானும் இனி ஏதாவது ஒரு வீடியோ முடிவு பண்ணும்போது ஏதாச்சும் தெரிஞ்ச பேர் 4 பேரை சொல்றேன்.
நான் கிளம்புறேன். பாய். அம்மா.